நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தொகுதி ஈரோடு மாவட்டம் modakurichi சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதியில விவசாயிகளோட பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வேணும்னு சொல்லி 1996ல 1033 வேட்பாளர்கள் போட்டியிட்டாங்க. இதுக்காக 120 பக்கம் கொண்ட வாக்கு புத்தகம் அச்சிடப்பட்டுச்சு. இந்த தேர்தல் அரசியல் வரலாற்றுல ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாவே இருந்துச்சு. இதுவரைக்கும் நடந்த தேர்தல்ல அதிமுக 7 முறையும், திமுக 3 முறையும், காங்கிரஸ் 1 முறையும், சங்கத சோசலிச கட்சி 1 முறையும் வெற்றி பெற்றிருக்காங்க. கொங்கு மண்டலத்துல இந்த தொகுதி இருக்கிறதுனால அதிமுக பாஜக கூட்டணிக்கு செல்வாக்கு நிலவி இருக்கு. இப்போ இந்த தொகுதியோட எம்எல்ஏ பாஜகவை சேர்ந்த சி சரஸ்வதி. இவங்க இந்த தொகுதி மக்களுக்காக நிறைய பண்ணியிருக்காங்க. இந்த தொகுதியில குடிநீர் விநியோகம், சாலை வசதிகள், அரசு மருத்துவமனைகள்ல சேவை தரம், அருகிலேயே பள்ளி கல்லூரிகள், அரசு அதிகாரிகளின் செயல்பாடுகள், சட்டம் ஒழுங்கு, உள்ளூர்ல விளையாட்டு திடல்கள், நூலகங்கள், ரேஷன் கடைகள்ல பொருட்கள் விநியோகம்னு மக்களோட எல்லா தேவைகளையும் செயல்படுத்தி மக்கள் மனசுல ஒரு நல்ல இடத்தை பிடிச்சிருக்காங்க. அதிமுகவோட செல்வாக்கு அதிகமா இருக்கிறதுனால இந்த முறையும் அதிமுக வெற்றி பெற அதிக வாய்ப்பு இருக்குன்னு மக்கள் சொல்றாங்க. இந்த தொகுதியில கொங்கு வேளாள கவுண்டர்கள், வேட்டுவ கவுண்டர்கள், நாடார்கள், வன்னியர்கள், ஆதி திராவிடர்கள் உட்பட பல்வேறு சமூகத்தினர் கணிசமா இருக்காங்க. அடுத்ததா இந்த தொகுதி மக்களோட கோரிக்கை என்னன்னு வாங்க பார்க்கலாம். விவசாயத்தை மட்டுமே நம்பி உள்ள இந்த தொகுதியில நிரந்தர நெல் கொள்முதல் நிலையம் அமைக்க வேண்டும். மஞ்சள் இருப்பு வைக்கும் கிடங்கு அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மஞ்சள் மூலம் மதிப்பு கூட்டு பொருட்கள் தயாரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். நிரந்தரமாக காவிரி குடிநீர் கிடைக்க நீர்த்தேக்க தொட்டி கட்ட வேண்டும். இது போன்ற கோரிக்கைகளை மக்கள் வச்சிருக்காங்க. வர 2026 தேர்தல்ல யாரு வெற்றி பெறுவான்னு கமெண்ட் பண்ணுங்க.